Tamil reports நண்பர்களுக்கு வணக்கம். இன்றைய நிகழ்ச்சியில தோழர் ஏ கே இணைந்திருக்கிறார். தோழர் வணக்கம்.
வணக்கம் தோழர். நேயர்களுக்கும் வணக்கம்.
தோழர், அனைவரும் எதிர்பார்த்த மாதிரி
ஏய், என்ன என்ன முகம்லாம் ஒரே சிரிப்பா இருக்கு. அப்படியே ஒரே ரொம்ப கலையா இருக்கீங்க, ஃப்ரெஷ்ஷா இருக்கீங்க. என்ன ஃபேஷியல் பண்ணிட்டு வந்தீங்களா?
இப்பதான் இப்- இப்பதான் தெம்பா மட்டன் பிரியாணி சாப்பிட்டுட்டு வந்து உட்கார்ந்துருக்கிறேன்.
என்ன விஷயம்?
சாக்கோபாரு மட்டன் பிரியாணி எல்லாம்.
மட்டன் பிரியாணின்னா தமிழ் தமிழ்ல சொல்லுங்க. ம- தமிழ்ல சொல்லுங்க. மட்டன் பிரியாணினா ஆட்டுக்கறி பிரியாணி.
ஆடு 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 பிரியாணி.
ஆ, ஓகே ஓகே. ஆடு என்ன கோயம்புத்தூர்ல இருந்து வாங்கிட்டு வந்தீங்களா? ஆடு எல்லாம் ஆடா?
ஆமா, லைட்டா அந்த ஸ்மெல் அடிச்சிச்சு. ஆடை வேற காணோம்னு வேற சொல்லிட்டு இருக்காங்க காலையில இருந்து.
ம். இல்ல, நான் வந்து என்னோட ஸ்டேட்டஸ்ல வந்து ஒரு வீடியோ ஒண்ணு எடுத்து போட்டிருக்கேன்.
ஆ.
நீங்க பார்த்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன்.
ம்.
அஹ், அண்ணா நீங்க வந்து பாருங்கன்னா, திமுக வந்து நாளைக்கு முதல் ரவுண்ட்ல இருந்தே டெபாசிட் வாங்காதுங்கண்ணா, நீங்க வேணா பாருங்கண்ணா அப்படின்னு சொல்லி பேசியிருக்காரு. அந்த மானச அந்த மானத்தை எங்கன்னு நான் தேடிக்கிட்டு இருக்கேன். அதுதான் நான் வந்து நெக்ஸ்ட் மூணு நாளைக்கும் அந்த ஸ்டேட்டஸ் வந்து நான் ரிப்பீட்ல வச்சுக்கிட்டே இருப்பேன் தோழர். லூப் மோட்ல நான் வச்சிருப்பேன்.
ம். தோழர், அஹ், முடிவுகள் வெளியே வந்துருச்சு. ஆல்மோஸ்ட் பிஜேபி தனிப்பெரும்பான்மையா வரல, அதுதான் முதல் சந்தோஷமான இனிப்பான செய்தி.
ம்.
இப்ப என்ன களம் வந்து மாறுது, பல்டி மாமா திருப்பி இங்க வர வாய்ப்பு இருக்கு, சந்திரபாபு நாயுடு திருப்பி இந்தியாவுக்கு வர வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிற டாக் போயிட்டு இருக்கிறதா சொல்றாங்க.
ஓகே.
இந்தியா கூட்டணி ஆட்சி அமைக்க வாய்ப்பு இருக்கு, மல்லிகார்ஜுன கார்கேவை பிரதமர் வேட்பாளரா தேர்ந்தெடுக்க கூட வாய்ப்பு இருக்குன்னு சொல்றாங்க. நீங்க இதை எப்படி பாக்குறீங்க? இது இதுக்கு முன்னாடி பல சுவாரஸ்யமான சம்பவங்கள்லாம் நடந்திருக்கு. மசூதியை நோக்கி அம்பு விட்டவங்களுக்கு மூஞ்சில சாணி அடிச்சுட்டாங்க. அப்புறம் நம்ம ஸ்மிருதி இரானி, டிராமா குயின் அப்படின்னு அழைக்கக்கூடிய சிலிண்டர் ராணி அவர்களும் மண்ணை கவி இருக்கிறார்கள். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா அல்டிமேட்டா உத்தரப்பிரதேசத்துல ராமர் கோவிலை வச்சு என்ன படம் காட்டினானுங்க, அந்த கோயில் இருக்கிற தொகுதியிலேயே பாஜக மண்ணை கவி இருக்கு. கிட்டத்தட்ட நாற்பதாயிரம் வாக்குகளுக்கு மேல வித்தியாசம் இருக்கு அதுல. இதை தாண்டி மோடி வந்து அஞ்சு லட்சம் வாக்குகள் வித்தியாசத்துல ஜெய் ஜெயிப்பாருன்னு சொன்னாங்க இல்லையா, வெறும் ஒன்றரை லட்சம் விட்டிருந்தா அவரை தோற்கடிச்சிருப்பாங்க.
ம். இல்ல, கா-, காலையில அத, அதை விட இது ஒரு முக்கியமான விஷயம், காலையில ஒரு பத்து மணிக்கு பின்னடைவுன்னு வேற வந்தது.
ம் ஆயிரம் வாக்குகள் பின்னடை.
எனக்கு தெரிஞ்சு எனக்கு தெரிஞ்சு ஒட்டுமொத்த இந்தியாவும் சந்தோஷத்துல வந்து துள்ளி குதிச்ச நேரம் அது.
ம்.
எல்லாரும் எது மோடி பின்னடைவா, ஏன் ஆபீஸ் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கால் பண்றாங்க, ஸ்கூல் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கால் பண்றாங்க, காலேஜ் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கால் பண்றாங்க, என்ன மச்சான் மோடி வந்து பின்னடைவாமே அப்படின்னு சொல்லி நல்லா பேசுறாங்க. அதாவது நமக்கு ரொம்ப சந்தோஷமாயிட்டா நமக்கு யார்ட்டையாவது அதை பகிர்ந்துக்கணும்னு இருக்கும் இல்லையா? அப்படியே ஒரு குறிப்பிட்ட ஒரு, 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 ஒரு டென் டு பிப்டீன் மினிட்ஸ் அந்த பின்னடைவு வந்து இருந்ததுன்னு நினைக்கிறேன்.
ம்.
அந்த நேரத்துல வந்து அவ்வளோ கால்ஸ் தோழர் எனக்கு. சோ அப்ப புரிஞ்சுக்கிட்டேன், ஓகே தமிழ்நாடுல வந்து கொலவெறியா இருக்காங்க மோடி வந்து. ஓகே, அண்ட் ஆல்சோ நீங்க நிறைய விஷயம் அடுக்கிட்டே வந்தீங்க. உள்ளபடியே எனக்கும் வந்து சந்தோஷம் தான். பட் ஒரு சின்ன வருத்தம் என்னன்னா, இந்தியா பிளாக்காகவே வந்து அந்த அலையன்ஸ் வந்து இந்த, இந்த margin number two seventy five majority வந்து வாங்கலேங்கிற அந்த ஒரு ஏக்கம் எனக்கு இருக்கு. அதுவே எனக்கு ஒரு ஃபர்ஸ்ட் வந்து ஒரு ஏமாற்றம் தான்.
ம்.
காலையில அந்த ஏமாற்றம் இருந்தது. பட் கொஞ்சம் ப்ராக்டிக்கலா நம்ம யோசிச்சு பார்க்கையில ஃப்ரம் நோவேர் காங்கிரஸ் வந்து எங்கேயோ இருந்து இன்னைக்கு வந்து இவ்வளவு பெரிய ஒரு குட் ஷோ வந்து போட்டிருக்காங்க. அண்ட் ஆல்சோ தனிப்பெரும் கட்சியாவே அவங்க நூறு இடங்களுக்கு மேல வந்து ஜெயிச்சிருக்காங்க.
ம்.
ஸோ அதற்கான அந்த லீடர்ஷிப் குவாலிட்டிஸ் வந்து ராகுல் காந்தி அவர்கிட்ட இருந்தது. மல்லிகார்ஜுன கார்கேக்கும் அந்த கிரெடிட்ஸ் கொடுக்கணும். அண்ட் ஆல்சோ ஃபீல்டில் இறங்கி ராகுல் காந்தி அவர்கள் பண்ண அந்த பாரத் ஜோடோ யாத்ரா, நியாய் யாத்ரா பிளஸ் பிரியங்கா காந்தியோடைய எமர்ஜென்சி, இது எல்லாமே வந்து காங்கிரஸ்க்கு வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு ஒரு மக்கள் அலை அலை ஆதரவு வந்து பெற்று தந்திருக்கு தோழர். அண்ட் ஆல்சோ உங்களுக்கு தெரியும் தமிழ்நாடு கான்டெக்ட்ல Stalin is more dangerous than Karunanidhi அப்படிங்கிறத மீண்டும் மீண்டும் ஒரு முறை நம்மால் வந்து ப்ரூவ் பண்ணியிருக்காரு. அதற்கும் வந்து நம்ம வந்து அவருக்கு அந்த கிரெடிட்ஸ் கொடுக்கணும்.
கண்டிப்பா.
அண்ட் ஆல்சோ ஆஸ் ஒரு தமிழரா நான் வந்து தமிழரா ஒரு திராவிடரா வந்து நான் ரொம்ப பெருமைப்படுறேன். ஏன்னா சோசியல் மீடியால வந்து நமக்கு அவ்வளோ அப்ரிசியேஷன்ஸ் நமக்கு இருக்கு தோழர். நீங்க பா பாத்தீங்கன்னா தெரியும், ட்விட்டர்லயோ இன்ஸ்டாகிராம்லயோ வந்து கேரளாவில இருந்து, கர்நாடகாவில இருந்து, தெலுங்கானால இருந்து, வட இந்தியாவில இருந்து, ஏ தமிழ்நாடு சூப்பர்ப்பா, நீங்க வந்து ஃபார்ட்டி அவுட் ஆஃப் ஃபார்ட்டி எடுத்துட்டீங்க, பிஜேபிக்கு இப்படிதான் ஒரு பாடம் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களாம் நம்மளை பாராட்டுறாங்க.
ம். கண்டிப்பா.
கரெக்ட், நாங்க உங்களை ஃபாலோ பண்றோம், நாங்க ட்ரை பண்றோம், எங்க ஸ்டேட்லயும் நெக்ஸ்ட் இதை ட்ரை பண்றோம், கீப் the spirit going அப்படின்னு அப்படியெல்லாம் அப்ரிஷியேட் பண்றாங்க தமிழ்நாடு பார்த்து.
ம்.
ஸோ ஒரு தமிழரா வந்து நான் இன்னைக்கு வந்து நான் ரொம்ப பெருமையா உணர்ற தோழர். ஆக்சுவலா இந்த பெருமைகளுக்கெல்லாம் ஒன்றும் பெருசா நம்ம ஒரு அக்னாலஜ்மெண்ட் கொடுத்துடக்கூடாதுங்கிறது தான் நம்மளுடைய தாட் ப்ராசஸ். பட் இது வந்து ஒரு லேண்ட்மார்க் அச்சீவ்மெண்ட் இது ஆக்சுவலா. என்ன இந்தியா எந்த மாதிரி ஒரு காலகட்டத்துல தேர்தல் ஆணையம் வந்து லிட்ரலி வந்து ஒன் சைடடா இருந்த ஒரு காலகட்டத்துல சோசியல் மீடியாஸ் மட்டும்தான் ஒரே ஒரு ஹோப்பா இருந்தது.
கண்டிப்பா.
மெயின் ஸ்ட்ரீம் மீடியாஸ்லாம் வந்து உங்களுக்கு தெரியும் எந்த அளவுக்குலாம் எக்ஸிட் போல் நம்பர்ஸ் எல்லாம் போட்டு மக்கள் மனசுல வந்து பிஜேபி தான் வரும், எந்த கட்சியாலும் ஜெயிக்க முடியாதுன்ற அளவுக்குலாம் வந்து சொன்னானுங்க. ஆனா இன்னைக்கு என்ன நடந்தது, ரியாலிட்டி வந்து இன்னைக்கு வந்து எக்ஸ்போஸ் ஆயிருக்கு. அவன் அவன் சார் சார்சோ பார் தீன்சோ பார்லாம் சொல்லிட்டு இருந்தான், ஒண்ணுமே வரல.
சாக் இல்ல, இந்தியாலேயே சார்சோ பார் அப்படின்னு சொன்ன உடனே தமிழ்நாடு தான் அதுக்கு பதிலடி கொடுத்து சாக்கோ பார் அப்படின்னு சொல்லிட்டு சாக்கோ பார் இப்ப கொடுத்துட்டாங்க.
சாக்கோ பார் சொல்லிட்டு கடைசியா சாக்கோ பார் தான் போல இருக்கு. சோ அதே போல எவ்வளவு அராஜகம், ஓட்டு கேட்க போன இடத்துல மசூதியை பார்த்து வந்து அம்பு விட்டா ஒரு லேடி ஹைதராபாத்ல, அந்த அம்மா வந்து தோல்வி அடைஞ்சிருக்கு.
ம்.
சோ மக்களே இறுதி எஜமானர்கள் தோழர், அவங்களுக்கு தெரியும் யாரை எப்ப எந்த நேரத்துல எப்படி தட்டி வைக்கணும்னு சொல்லிட்டு. அண்ட் ஆல்சோ முக்கியமான ஒரு ஒரு நபர், அந்த நபரை பத்தி நம்ம பேச வேண்டியிருக்கு. அண்ட் ஆல்சோ முக்கியமான ஒரு விஷயத்தை பத்தி நம்ம பேச வேண்டியிருக்கு. அந்த நபர் வந்து அகிலேஷ் யாதவ். அவர் செய்திருக்கும் சம்பவம் பாத்தீங்களா, அது வந்து வேற லெவல்ல வந்து ஒர்க் அவுட் ஆயிருக்கு.
ம்.
மனுஷன் வந்து இறங்கி ஃபீல்டு ஒர்க், ஃபேமிலியோட ஃபீல்டு ஒர்க் பண்ணியிருக்காரு. அண்ட் ஆல்சோ ஒரு ஒரு அவருக்கு வந்து ஒரு பெரிய லார்ஜ் ஹார்ட்னு நான் சொல்லுவேன். ஏன்னா காங்கிரஸ்க்கு வந்து பதினேழு இடத்தை வந்து விட்டு கொடுத்து பதினேழு இடத்துல அவங்க கண்டெஸ்ட் பண்ண வச்சு இன்னைக்கு வந்து நாற்பத்தி மூன்று தொகுதிகளில் வந்து லீட் எடுத்து தோழர் இந்த நாற்பத்தி மூணு ஒரு பெரிய விஷயமா நினைக்கலாம்.
பதினேழு இடங்களம்மா.
ஆக்சுவலா நீங்க உத்தரப்பிரதேசோட லாஸ்ட் த்ரீ ஃபோர் எலெக்ஷன்ஸோட ட்ரெண்ட் எடுத்து பாருங்க, அங்க காங்கிரஸால பெரிய நம்பர்ஸ் வந்து அச்சீவ் பண்ண முடியல.
ம்.
அண்ட் இவங்க என்ன சொன்னாங்க, உத்தரப்பிரதேசம் எங்க கோட்டை, நாங்க வந்து அங்க அப்படியே ஜெயிச்சிருவோம், eighty out of eighty, seventy five out of eighty எல்லாம் சொல்லிட்டு இருந்தாங்க. இந்த லீடு பிஜேபிக்கு போயிருந்தா என்ன ஆயிருக்கும்? அவங்க த்ரீ பிப்டி த்ரீ டுவெண்ட்டி அந்த மாதிரி ரேஞ்சுக்கு போயிருப்பாங்க.
இந்நேரம் த்ரீ ஹண்ட்ரட் வந்திருக்குமே, அவங்க ஆட்சி பிடிக்கிறதுக்கு வந்திருக்குமே. இப்போ இதுல வந்து உத்தரப்பிரதேசத்துல இருபது குறைஞ்சாலே அவங்க முன்னாடி வந்திருப்பாங்க.
ஆமா, நம்ம ப்ரெடிக்ஷன்ஸ் எல்லாம் இதுதான் தோழர். உத்தரப்பிரதேஷ்ல இவங்க வந்து, ஆனா நம்ம கூட வந்து ஃபார்ட்டி ஜெயிக்கும்னு நம்ம எதிர்பார்க்கல. ஒரு டுவெண்ட்டி சீட்ஸ் வந்து ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு நம்ம எய்ம் பண்ணோம்.
இருபத்தஞ்சு வரைக்கும் நம்ம எய்ம் பண்ணோம்.
ஆனா ஃபார்ட்டி வந்து it's good show actually. மகாராஷ்டிராலேயும் வந்து நம்ம எதிர்பார்த்தது தான், ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் சீட்ஸாவது கண்டிப்பா அடிப்பாங்க மினிமமான்னு சொல்லிட்டு. ஆனா அவங்க தேர்ட்டியே அடிச்சுட்டாங்க, முப்பது சீட்டே வந்து பிடிச்சிருக்காங்க.
ம்.
ஸோ அந்த வகையில வந்து பாத்தீங்கன்னா உத்தரப்பிரதேச மக்கள், அந்த வடக்கன்ஸ் வடக்கன்ஸ் நம்ம அவங்கள பார்த்து கிண்டல் பண்ணிட்டு இருந்தோம் இல்லைங்களா? ஆக்சுவலா அவன் அவனை அவங்ககிட்ட நம்ம சாரி கேட்கணும்.
ம்.
நாங்க வந்து ஒரு கோவத்தின் வெளிப்பாடாக தான் நாங்க வந்து உங்களை வந்து பார்த்து கிண்டல் பண்ணோம். பட் நீங்க ப்ரூவ் பண்ணிட்டீங்க கரெக்டான நேரத்துல வந்து, இல்ல இல்ல எங்களுக்கும் வந்து தெரியும் யாருக்கு எப்போ வாக்களிக்கணும், எப்படி எந்த பின்னணியில வாக்களிக்கணுங்கிறது எங்களுக்கு தெரியும்னு வந்து உத்தரப்பிரதேச மக்கள் வந்து நிரூபிச்சிருக்காங்க.
ம்.
Hats off to Uttar Pradesh voters தோழர்.
ம்.
அண்ட் நீங்க வந்து பாத்தீங்கன்னா இப்போ இந்த இந்த தேர்தலோட கதாநாயகன் பாத்தீங்கன்னா ராகுல் காந்தி. அண்ட் இன்னைக்கு கதாநாயகன் யாரு?
கண்டிப்பா.
இன்னைக்கு கதாநாயகன் யாரு சொல்லுங்க பாக்கலாம், கரெக்டா சொல்லுங்க.
நம்ம ஸ்டாலினை சொல்றீங்களா? முதல்வர் ஸ்டாலினை?
இல்ல, இன்னைக்கு கதாநாயகன் பாத்தீங்கன்னா சந்திரபாபு நாயுடு, நிதிஷ்குமார் தான்.
<laughs> அவங்க
ஏன்னா தோழர், அதாவது battle is between B J P and Congress, அதாவது இந்தியா பிளாக் விசஸ் என்டிஏ.
கண்டிப்பா.
ஆனா மோடியை பத்தி இன்னைக்கு யாருமே பேசல. அவர் வந்து அந்த பின்னடைவுன்னும் போது எல்லாருமே பேசினாங்க, அதுக்கப்புறம் மோடியை பத்தி யாரும் பேசல.
ம்.
இப்ப மோடி எங்க இருக்காருன்னு கூட தெரியாது. எல்லாருடைய பார்வையும் எல்லாருடைய ஒரே சிந்தனையும் வந்து நிதிஷ்குமார் அண்ட் சந்திரபாபு நாயுடு. இவங்களோட ஆதரவு யாருக்கு இருக்கும்?
ம்.
இவங்க ஒரு வேளை வந்து பிஜேபிக்கு ஆதரவு தந்து விடுவார்களா, இல்ல இந்தியா பிளாக்கு ஆதரவு தருவாங்களா? இந்த டிபேட் தான் இப்ப போயிட்டு இருக்கு. சோ அதையும் வந்து நாட்டு மக்கள், அந்த ஹோல் நேஷன் வந்து பார்த்துட்டு இருக்காங்க. அதையும் நானும் அவர்களை போல ஆவலோட நான் எதிர்பார்த்துட்டு இருக்கேன். எனக்கு எனக்கு நம்பிக்கை இருக்கு, அவங்க வந்து இந்தியாவை வந்து விரும்புவார்களே ஆனால் இந்தியா பிளாக்ல வந்து அவங்க வந்து ஒரு அங்கமாக இருக்க வாய்ப்பு இருக்கு.
கண்டிப்பா. அதாவது இந்த தேர்தல்ல முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் தொடர்ந்து சொல்லிட்டு வருவார் இல்லையா, இது யாரு ஜெயிக்கிறது அப்படிங்கிறத வரதை தாண்டி எவன் வரக்கூடாது அப்படிங்கிறதுக்கான தேர்தல் அது இன்னைக்கு நடத்தி காட்டிட்டாங்க. ஸ்டாலின் அவர்களுடைய இந்த அச்சீவ்மெண்ட்ஸ் ரெண்டாயிரத்தி பதினெட்டு அவர் தலைவரா பொறுப்பேற்றதுல இருந்து பாத்தீங்கன்னா திமுக ஒரு ஸ்கை ராக்கெட் ஸ்பீட்ல தான் போயிட்டு இருக்கு. எல்லா தேர்தலையும் அடிச்சு தொண்ணூத்தஞ்சு தொண்ணூறு டு தொண்ணூத்தஞ்சு ஸ்ட்ரைக் ரேட்டு அடிச்சு நகர்த்தி போயிட்டு இருக்கிறாங்க.
ஆஹ் இதுலயும் நாற்பதுக்கு நாற்பது இப்போ கம்ப்ளீட் வாஷ் அவுட் பண்ணிட்டாங்க. எப்படி பாக்குறீங்க? ஏன்னா இன்னைக்கு வந்து அந்த மாதிரி ஒரு யூனிக்னஸ் வந்து தமிழ்நாட்டு அரசியல்வாதிகளுக்கு எந்த அளவு யாருக்கும் பெரிய அளவுக்கு இல்லை அப்படின்னு சொல்றாங்க.
இல்ல.
கலைஞர் அவர்களுக்கு கூட முன்னா மேல போவாங்க, அப்புறம் கீழே வருவாங்க, திருப்பி மேல போவாங்க. இவர் ஒரே மாதிரி வந்திருக்கிறாரு. இதை எப்படி பாக்குறீங்க?
தொடர்ந்து நாலாவது தேர்தல். நீங்க டுவெண்ட்டி நைன்டீன் அடுத்து டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஒன்ல டுவெண்ட்டி நைன்டீன்ல வந்து ரெண்டு எலெக்ஷன் அப்போ நடந்தது.
ஆமா,
டுவெண்ட்டி நைன்டீன்ல வந்து பாத்தீங்கன்னா இடைத்தேர்தலும் நடந்தது, அதுல ரெண்டு எலெக்ஷன் ஆச்சுங்களா.
இடை உள்ளாட்சி தே-
அதுக்கப்புறம் வந்து டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஒன் ஒன்னு, அதுக்கப்புறம் உள்ளாட்சி தேர்தல் அது தேர்டு. இப்போ வந்து இது நாலாவது தேர்தல் இந்த எம்பி எலெக்ஷன் வந்து.
ம்
ஸோ நாலுலுமே வந்து கிளீன் ஸ்டார். அதான் நீங்க ஐயா ஸ்டாலின் அவர்களை வந்து நான் ஏபி டிவிலியர்ஸாக தான் பாக்குறேன். Three sixty mister three sixty all all டைரக்ஷன்ல round கட்டி அடிக்கிறாரு. அது உள்ளாட்சி தேர்தலா இருக்கட்டும், மாநில தேர்தலா இருக்கட்டும், இல்ல நாடாளுமன்ற தேர்தலா இருக்கட்டும்.
ம்
ஸோ அவரை வந்து கண்டிப்பா எச் ராஜா கொடுத்த கிரெடிட்ஸை விட யாரும் பெஸ்டா கொடுத்துட முடியாது. Stalin is more dangerous than Karunanidhi. அந்த வகையில இன்னைக்கு அவர் வந்து இந்த நாற்பதுக்கு நாற்பது இந்த எடுத்ததை வந்து நம்ம வந்து கண்டிப்பா வந்து வரவேற்கிறோம். அண்ட் ஆல்சோ தோழமை கட்சிகள் தோழர், காங்கிரஸ், விடுதலை சிறுத்தைகள், கம்யூனிஸ்ட், மதிமுக, இவங்க எல்லாரும் கூட வந்து கடுமையா ஃபீல்டு ஒர்க் பண்ணி அந்த ஃபார்ட்டி அவுட் ஆஃப் ஃபார்ட்டிங்கிறது இன்டாக்டா வச்சிருக்காங்க.
ம்
இன்ஃபேக்ட் ரெண்டே ரெண்டு இடத்துல மட்டும் தான் ரொம்ப கிரிட்டிக்கலா போச்சு. ஒன்னு வந்து தர்மபுரி, இன்னொன்னு வந்து விருதுநகர்.
விருதுநகர்.
தர்மபுரி ஆல்ரெடி வந்து ரிசல்ட்ஸ் வந்து சொல்லிட்டாங்க. அவங்க வந்து சௌமியா அன்புமணி வந்து தோல்வி, அங்க வந்து டிஎம்கே ஜெயிச்சிச்சு. ஸோ இன்னும் ஒரே ஒரு இடம் மட்டும் தான் கொஞ்சம் இழுபறியில போயிட்டு இருக்கு. அதுவும் லெவன் தௌசண்ட்.
இல்ல அங்க ஆமா ஆமா லெவன் தௌசண்ட் ஓட்டுன்னு சொல்லியிருந்தாங்க. ஆனா அதுவுமே இல்ல, வெற்றி பெற்ற மாதிரி தான் சொல்றாங்க.
அதான் அதுவும் வெற்றி பெறுவதற்காக வாய்ப்புகள் தான் அதிகமா இருக்கு. Because ஏன்னா லாஸ்ட் ரெண்டு சுற்றுன்னு வரும்போது அந்த லெவன் தௌசண்ட் அதை கவர் பண்றது கொஞ்சம் கஷ்டம்.
ம். இப்ப பாஜக வந்து பாத்தீங்கன்னா பா- பாஜக வந்து தமிழ்நாட்டுல கம்ப்ளீட் வாஷ் அவுட்.
ஒரு ஃபைவ் தௌசண்ட் இல்ல அண்ணாமலை ஜெயிக்கலீங்களா அப்போ?
அண்ணாமலை காலையில இருந்து ஆளையே காணவே தோழர், ஆளே இல்லையே, காணவில்லைன்றல போட்டுட்டு இருக்காங்க.
ஜெயிக்கலீங்களா? பொய் சொல்லிட்டான் போல ஒரு வேலை நம்ம கிட்ட.
இப்போ கமலாலயத்துல ஹெச் ராஜா கொஞ்ச நாளா ஆளை காணாம இருந்தார்ல, அவர் வந்து கமலாலயத்துல இப்ப லட்டு கொடுத்துட்டு இருக்கிறாரு, என்டிஏ ஜெயிச்சிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு.
அது என்டிஏ ஜெயிச்சிச்சுல லட்டு கொடுக்கல, அண்ணாமலை தோத்துட்டாங்க.
அண்ணா
நீ நல்லா பாருங்க, அவர் வந்து மைக் ஆஃப் பண்ணிட்டு நான் என்டிஏக்காக கொடுத்தப்பா அண்ணாமலை தோத்துட்டான்னா நான் லட்டு கொடுக்குறேன்.
ஆனா
ஆனா இன்னொன்னு தோழர், உண்மையாவே இந்த தேர்தல் யார் பாவம் நீங்க சொல்லுங்க பாக்கலாம். உண்மையாவே ரெண்டு பேர் ரொம்ப பாவப்பட்டவங்க தோழர், யாருன்னு சொல்லுங்க பாக்கலாம். தமிழ்நாடு கான்டெக்ட்ல நான் சொல்றேன், ரெண்டே ரெண்டு பேர் ரொம்ப ரொம்ப பாவம்
நம்ம சீமானும் எடப்பாடியும் சொல்றீங்களா, இல்ல ஓபிஎஸ்சியும்?
தோழர். அவங்க எல்லாம் கட்சி தலைவர்கள் தோழர். இந்த எலெக்ஷன் இல்லைனாலும் அடுத்த எலெக்ஷன்ல அவங்க ஏதாவது ஒரு ஸ்கோர் பண்ணிடுவாங்க. இந்த எலெக்ஷன்ல ரொம்ப பாவம்னா ரெண்டு பேர்,
தெரியலையே தோழர், நீங்களே சொல்லிருங்க.
தமிழிசை சவுந்தரராஜன் தோழர்.
ஆ, பாவம்.
சிவனேன்னு நான் பாட்டுக்கு நான் வந்து ரெண்டு ஸ்டேட்டு ரெண்டு ஸ்டேட்ல கவர்னரா இருந்தேன்டா, கௌரவம் கௌரவம்னு சொல்லி என்ன கூட்டு வந்து தமிழிசை தங்கப்பாண்டியனை எதிர்த்து போட்டி போட வச்சு தோத்துட்டு அவங்கள பிரஸ் மீட் வைக்கும் போது அடுத்த எலெக்ஷன்லயாவது எனக்கு ஓட்டு போடுங்க அப்படின்னு.
ம்.
அது தோழர், என்னுடைய நான் அந்த சிரிப்பை கண்ட்ரோல் பண்ண முடியல. இன்னொருத்தர் யாருன்னு கேளுங்க தோழர், நீங்க அதை கேட்க மறந்துட்டீங்க. ஃபர்ஸ்ட் ஒண்ணு வந்து தமிழிசை சவுந்தரராஜன், இன்னொன்னு யாரு?
எல்போர்டு முருகன் சொல்றீங்களா?
இல்ல இல்ல, அவரு அவருக்கு இது விட்டா இன்னொரு தேர்தல் இருக்கு தோழர்.
ஓ! வயசு இருக்கு அவருக்கு.
இன்னும் வயசு இருக்கு.
<laughs>
மூலிகை மூலிகை மருந்து எதனா சாப்பிட்டு அவர் வந்து மறுபடியும் அடுத்த தேர்தலை கண்டக்ட் இது மறுபடியும் கண்டெஸ்ட் பண்ணலாம். இன்னொரு நபர் யாரு கரெக்டா கெஸ் பண்ணுங்க.
வேற யார் தோழர்?
தமிழக ஆளுநர் ஆர் என் ரவி அவர்கள் தோழர்.
<laughs> ஆள்
எல்லா புகழும் இறைவனுக்கே, எல்லா புகழும் ஆளுநருக்கே.
பல்ல
தோழர், அவர் மட்டும் இல்லைன்னா நம்ம வந்து ஒரு ரெண்டு மூணு தொகுதியில நம்ம தோத்துருப்போம் தோழர். அவர் இருந்ததாலதான் அப்பப்ப பேசி ஏதோ ஒரு விஷயத்த பேசி தமிழர்கள் வந்து ஆஹ் தமிழர்களுக்கு அகைன்ஸ்டாவோ, திருவள்ளுவருக்கு வந்து காவி கலர் ட்ரெஸ் போட்டோ, இது போல ஏதாவது ஒண்ணு செஞ்சு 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 நம்ம மனசுல வந்து நம்மளாம் தமிழர்கள், நம்மளாம் திராவிடர்கள் சொல்ற அந்த தாட்டை வந்து டுவெண்ட்டி ஃபோர் பார் செவன் உயிர் போடு இருக்க வைக்கிற வேலையை வந்து ஸ்டாலினை விட ஆர் என் ரவி அவர்கள் தான் சிறப்பா செஞ்சுட்டு வந்தார்.
<laughs>
ஸோ இந்த நேரத்துல நம்ம அவருக்கு அவருடைய அவருக்கு வந்து அவருடைய அந்த சேவையை பாராட்டி நம்ம கோபாசை சார்பாகவோ இல்ல மற்ற சேனல் சார்பாகவோ Tamil reports சார்பாகவோ நம்ம வந்து நன்றி தெரிவிச்சுக்கலாம் தோழர்.
ம். கண்டிப்பா தோழர், கண்டிப்பா. இப்ப தேசிய அளவுல நிதிஷ்குமார், அ சந்திரபாபு நாயுடு, அப்புறம் நவீன் பட்நாயக், அப்புறம் இன்னும் சில சின்ன சின்ன கட்சிகள் எல்லாமே சேர்த்தோம்னா ஐம்பது இடங்கள் வந்துரும். எளிதாக இந்தியா கூட்டணி ஆட்சி அமைக்க வாய்ப்பு இருக்கு. திரும்பவும் பல்டி மாமா இந்த பக்கம் வந்துட்டாருன்னா அவருக்கு டெபுட்டி கூட கொடுத்துடலாம் அப்படின்னு ஒரு பேச்சுவார்த்தை போயிட்டு இருக்கிறதா சொல்றாங்க. இது எப்படி நடக்க சாத்தியம் இருக்கா? எப்படி நீங்க பாக்குறீங்க?
இல்ல, அரசியலில் எல்லாமே சாத்தியம்தான். Because நீங்க என்ன டிமாண்ட்ஸ் கொடுக்குறீங்க, யார் யாருக்கு என்னென்ன விஷயங்களை நீங்க அலோகேட் பண்றீங்கிறத பொறுத்து தான். இப்போ பிஜேபி எடுத்துக்கோங்க, அவங்க வந்து பாத்தீங்கன்னா number one and number two position already filled. யார் அங்க?
ம்.
மோடி, அமித்ஷா. அதுக்கு அடுத்து பாத்தீங்கன்னா இன்னொரு கட்சியை வந்து அவங்க வந்து அரவணைச்சிட்டு போற ஒரு மைண்ட் செட்ல எல்லாம் அவங்க கிடையாது. ராஜ்நாத் சிங் இருக்காரு, நிதின் கட்கரி இருக்காரு, அப்புறம் யோகி
ம். ஆமா.
யோகி ஆதி யோகி
தமிழ்நாடு. ஆமா. தமிழ்நாடு நாற்பது நாற்பது வெற்றி அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க.
யோகி இருக்காரு. அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. ஓகே, வாழ்த்துக்கள். ஸோ பிஜேபியில வந்து இந்த அகாமடேட் பண்ணக்கூடிய அளவுக்கு வந்து அவங்களுக்கு வந்து பெரிய மனது கிடையாது. அவங்க அதிகாரத்தை வந்து நுகர்ந்தே அதை வந்து ஆதிக்கம் செலுத்தியே வந்து பழகி விட்டதால் இன்னொருத்தருக்கு வந்து அவங்க டெபுட்டி பிரைம் மினிஸ்டரோ இல்லை வந்து மினிஸ்டர்ல வந்து இலாக்கா கொடுப்பாங்க, இன்னும் அதிக அளவு போர்ட்ஃபோலியோஸ் கொடுப்பாங்கன்னு வந்து நம்ம எதிர்பார்க்க கூடாது.
ம்.
ஒருவேளை ஆட்சி அமைச்சே ஆகணுங்கிறதுக்காக அவங்க எந்த எக்ஸ்டென்ட்டுக்கும் இறங்கி போவாங்கனாலும் இவங்களும் இறங்கி போவாங்க.
ம்.
அண்ட் ஆல்சோ அவங்களுக்கு எல்லாருக்குமே வந்து பிஜேபி பத்தி தெரியும்.
ம்.
பிஜேபி வந்து <clears throat> எப்படி வந்து அ தன்னுடைய தோழமை கட்சிகளை வந்து காலி பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு. இது ஒரு சிறந்த உதாரணம்.
ம்.
பிஜேபி எந்த பில்லு கொண்டு வந்தாலும் அதுக்கெல்லாம் வந்து ஜால்ரா போட்டிருந்த ஜெகன்மோகன் ரெட்டி இன்னைக்கு எங்க இருக்காருன்னு பாருங்க.
நவீன் பட்நாயக்.
நவீன் பட்நாயக்கும் கிட்டத்தட்ட அதே ஒரு ஸ்டாண்ட்ல தான் இருந்தாரு. எங்களுக்கு அது ஒண்ணு, அது எங்களை எங்க மாநிலத்தை பாதிக்கல, அதனால நாங்க ஏன் கவலை பண்ணணும்னு இப்படி எல்லாம் டைலாக் பேசிக்கிட்டு இருந்தாரு. எடப்பாடி இப்ப இதே டைலாக் தான் பேசிக்கிட்டு இருந்தாரு. இன்னைக்கு எடப்பாடி எங்க இருக்காரு?
ம்.
நவீன் பட்நாயக் எங்க இருக்காரு? இன்னைக்கு ஜெகன்மோகன் ரெட்டி எங்க இருக்காரு? சோ நீங்க வந்து ஒண்ணு பிஜேபி பண்றதை வந்து யாரெல்லாம் எதிர்க்கிறாங்களோ அவங்களுக்கு தான் வந்து நல்ல ஃபியூச்சர், பாலிடிக்ஸ்ல வந்து நல்ல ஃபியூச்சர் இருக்கு. நீங்க பிஜேபி செய்வதெல்லாம் ஆதரித்துக் கொண்டிருந்தால் பலாப்பழ சின்னம் தான் ஓபிஎஸ்க்கு கிடைச்சது பாருங்க, அது மாதிரிதான் பலாப்பழ சின்னம் தான் இபிஎஸ்க்கு இப்போ வந்து ஆள் அட்ரஸே தெரியாம ஆயிட்டாரு. இது போலதான் நடக்கும். சோ இன்னைக்கு காலத்தின் கட்டாயம் நீங்க இந்தியா பிளாக்கோடைய அணி சேர்வதுதான் இந்தியாவுக்கு நீங்க செய்யும் ஒரு நியாயமாக இருக்க முடியும். இந்த கோட்பா இந்த புள்ளியில வந்து நிச்சயமா கண்டிப்பா அவங்களுக்கு தெரியும்.
ம்.
இப்போ ஆஹ் சந்திரபாபு நாயுடு வந்து அவர் பிரைம் மினிஸ்டர் ரோலுக்காக வந்து ஒரு ஆஸ்பைரிங் லீடர் கிடையாது. அவருக்கு ஆந்திரா ஆந்திராவை வந்து ரூல் பண்ணணும். அண்ட் ஆல்சோ ஜெகன்மோகன் ரெட்டி செஞ்ச ஒரு பிளண்டர், அவரை கைது செய்து அங்க இருக்கிற மக்களை வந்து உசுப்பி விட்டு அவர் கைது செய்யாம இருந்தாலே சீன்ஸ் வந்து வேற.
ம்.
ஏன்னா ஜெகன்மோகன் ரெட்டி வாஸ் குட் கவர்னன்ஸ், அவர் நல்ல ஆட்சி தான் கொடுத்துட்டு இருந்தார்.
ஆமா, ஓரளவுக்கு.
ஆன்டி இன்கம்பன்சி இருந்தது, பட் வந்து அவர் கவர்னன்ஸ் ஃபேக்டர்ல வந்து எந்த பெரிய அளவுல வந்து லஞ்சம் ஊழல்லாம் பெரிய அளவுல சொல்லி சொல்லி அதாவது இட்டுக்கட்டி சொல்லுவாங்க, ஆனா ப்ரூவ் பண்ற அளவுக்குலாம் ஒரு பெரிய அலிகேஷன்ஸ் எல்லாம் எதுவும் இல்லை. ஆனா சந்திரபாபு நாயுடு வந்து அரெஸ்ட் செய்ததன் மூலமாக அவரை வந்து நீங்க பெரிய ஆளாக்கி விட்டீங்க. இன்னைக்கு அதோட விளைவு அவர் வந்து ஒரு இந்தியாவே வந்து ஒரு திரும்பி பார்க்கக்கூடிய ஒரு பொசிஷன்ல இன்னைக்கு வந்து அவர் நிற்கிறார். ஸோ இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா பிஜேபிக்கு வந்து ஒரு நெருக்கடியான ஒரு சுச்சுவேஷன்.
ம்.
ஏன்னா இப்ப சந்திரபாபு நாயுடு வந்து ஒரு அவரும் வந்து ஒரு அன்பிரடிக்டபிள் ஹார்ஸ். நீங்க அவரும் நிதிஷ்குமாரும் நீங்க நினைக்கிற மாதிரிலாம் கிடையாது. அவங்க எப்படி வேணாலும் ப்ரெடிக்ட் பண்ண, எப்படி வேணாலும் மாறுவாங்க. ஸோ பிஜேபி வந்து இன்னைக்கு அவங்க கிட்ட இறங்கி போகணுமா? என்னைய கேட்டா மோடிக்கு அந்த அந்த அளவுக்கு வந்து பெரிய மனசு கிடையாது. அவர் யார்ட்டையும் இறங்கி எல்லாம் போனது கிடையாது. அதனாலதான் பாத்தீங்கன்னா இப்போ ஜே பி நட்டாவுடைய வீட்டுல அமித்ஷாவும் ராஜ்நாத் சிங் அவர்களும் ஜே பி நட்டா அவர்களும் வந்து கலந்து ஆலோசனை வந்து பண்ணிட்டு இருக்காங்க.
ம்.
மோடி அவர்கள் அங்க கிடையாது, அந்த சீன்லேயே இல்லை. ஸோ அவங்க என்ன பண்ணலாம், எந்தெந்த கட்சியில வந்து எப்படி காய் நகர்த்தலாம், எத்தனை பேரை வந்து சேர்க்கலாம், எத்தனை பேரை பிரிக்கலாம், இந்த கணக்குகள்லாம் வந்து போட்டுட்டு இருப்பாங்க. நிச்சயமாக வந்து இந்தியா பிளாக் கூட சேர்வதற்கான அதிக வாய்ப்புகள் இருக்கு. காரணம் பிஜேபியோட ட்ராக் ரெக்கார்ட் அந்த மாதிரி.
ம். கண்டிப்பா தோழர். இப்போ இன்னொரு செய்தி என்னன்னா, இப்ப ஹரியானால எல்லாம் பாத்தீங்கன்னா பாஜகவுடைய வேட்பாளர்கள் பத்து பேர்ல ஆறு பேர் காங்கிரஸ்ல இருந்து வந்தவங்க, ரெண்டு பேர் ஆம் ஆத்மில இருந்து வந்தவங்க. அதே மாதிரி ஆந்திரால வெற்றி பெற்ற பாஜக வேட்பாளர்களுமே பலரும் காங்கிரஸ்ல இருந்து அங்க தவுனவங்க தான்.
ம்.
அது எல்லா மாநிலத்திலும் எடுத்தாலும் இந்த ஒட்டுமொத்த கிட்டத்தட்ட நூறு கேண்டிடேட்டுக்கு மேல பாஜக இருக்கக்கூடிய கேண்டிடேட் வந்து வே- வேற கட்சியில இருந்து தவுனவங்க. அவர்கள் திரும்ப அவருடைய தாய் கட்சிக்கு போக வாய்ப்பு இருக்கு. லைக் ஏக்நாத் ஷிண்டே, அஜித் பவார் திரும்ப அவங்க ஃபேக்ஷன்ஸ்க்கே போறதுக்கு வாய்ப்பு இருக்குன்ற ஒரு செய்திகளும் வருது. ஏன்னா இப்ப வந்து அமலாக்கத்துறையினுடைய அந்த மிரட்டல் உருட்டலுக்கெல்லாம் இருக்காது. ஏன்னா பிஜேபிக்கே அங்க மெஜாரிட்டி இல்லையே, எப்படி பண்ண முடியும் அப்படிங்கிற ஒரு பார்வை பா இருக்கு.
ம்.
அதுவே ஒரு இந்தியா கூட்டணிக்கு ஒரு அட்வான்டேஜ் ஆகும் அப்படின்னு கூட சொல்றாங்க. அதை எப்படி பாக்குறீங்க?
இல்ல, நம்ம ஆல்ரெடி சொல்லியிருந்தோமே, அவர்களுக்கு வந்து தனிப்பெரும்பான்மை மெஜாரிட்டி கிடைக்கலன்னா கட்டி வைத்த நெல்லிக்காய் மூட்டை வந்து சிதறுண்டால் எப்படி போகுமோ அதே போலதான் பிஜேபியில இருப்பவங்களும் போவாங்கன்னு நம்ம சொல்லியிருந்தோம்.
ம்.
நீங்க அவங்ககிட்ட அதிகாரம் இருக்கிற வரைக்கும் தான். ஏடிஎம்கேக்கு என்ன ஆச்சு, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு மே மாசம் வரைக்கும் அதிகாரம் இருந்தது, அது வரைக்கும் எல்லாம் இன்டாக்டா இருந்தாங்க. அதுக்கப்புறம் ஏடிஎம்கே எத்தனை துண்டாக உடைந்தது, இபிஎஸ் அணி, அதுக்கப்புறம் வந்து டிடிவி தினகரன் வந்து ஒரு பக்கம் போயிட்டாரு.
ம்.
அதே அதிலே வந்து பாத்தீங்கன்னா ரீஜனல் ஒவ்வொரு இடத்துல வந்து ஒரு ஒரு தலைவர்கள் ஏடிஎம்கேல வந்து உருவாகிறத வந்து நம்மளால பார்க்க முடிஞ்சது. யாருமே தலைமையோட தலைமை ஒண்ணு சொல்லும், பட் தலைமைக்கு கட்டுப்படாம அவங்கவுங்க தனி காட்டு ராஜாவா தான் இருந்தாங்க. பிஜேபிலையும் கிட்டத்தட்ட அது போலதான் நடக்க வாய்ப்பு இருக்கு.
ம்.
இவங்க கிட்ட அதிகாரம் இருந்ததால் தான் மோடி கிட்ட இடி, சிபிஐ, ஐடி இதை வச்சு மிரட்டிக்கிட்டு இருந்தாரு. இப்ப அங்கேயே வந்து உள்ளார வந்து ஆர் எஸ் எஸ் வந்து இவர்களை வந்து வச்சு தொடரலாமா இல்ல என்ன பண்ணலாம்னு ஆர் எஸ் எஸ் ஒரு கணக்கு போடும். இப்ப மோடி, அமித்ஷா இந்த அணி வந்து ஒரு கணக்கு போடும். அதே போல நிதின் கட்கரி, நம்ம ஏற்கனவே பேசியது நிதின் கட்கரி, ஃபட்னவிஸ் இவர்களும் அவங்களுக்கான ஆப்பர்ச்சுனிட்டிஸ். ஏன்னா அவங்க வந்து நம்ம வந்து ஒரு நம்ம ஆல்ரெடி பேசியிருக்கோம் இதெல்லாமே, சந்திரபாபு நாயுடு வச்சோ இல்ல வந்து நவீன் பட்நாயக் வச்சோ ஏதாவது ஒண்ணு கணக்கு போடுவாங்கன்னு சொல்லிட்டு எல்லா ப்ராபபிலிட்டிஸும் ஓப்பன்ல தான் இருக்கும் தோழர்.
ஆமா.
இது அரசியல். அடுத்த மூன்று நாள்கள் மிக மிக முக்கியமானது. ஸோ இதுல வந்து அட்வான்டேஜ் வந்து இந்தியா பிளாக்கு அந்த அட்வான்டேஜ் உண்டு. ஏன்னா ஆல்ரெடி நிறைய கூட்டணி கட்சிகள் இருக்கு. இன்னொரு மற்ற கூட்டணி கட்சிகள் வந்தாலும் அந்த ஒரு கூட்டணி ஆட்சி அமைத்து ஒரு ஃபைவ் இயர்ஸ் வந்து கவர்னன்ஸ் வந்து நடக்கும். அது வேற வந்து நீங்க பிஜேபி கூட அந்த கூட்டணி வைக்கும் பட்சத்துல அவங்க கபலீகரம் செய்ய தான் பார்ப்பாங்க.
ஓ.
நீங்க ஒன்ஸ் கூட்டணி வச்சீங்கன்னா மெல்ல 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 அவங்கள வந்து அணித்தாவல் செய்வாங்க. பிஜேபி எப்படி அவங்க மாத்த தான் ட்ரை பண்ணுவாங்க.
ம்.
ஏக்நாத் ஷிண்டேவை எப்படி வந்து கடத்திட்டு போயிட்டு சிவசேனாவை இருந்ததை சிவசேனாவை ரெண்டா உடச்சி இன்னைக்கு வந்து பலவீனப்படுத்தியிருக்காங்க. அது போலதான் செய்வாங்கன்னு எல்லாருக்கும் தெரியும். ஸோ அதனால இவங்க கிட்ட போக எல்லாம் தயங்குவார்கள். அண்ட் ஆல்சோ நீங்கள் சொன்னது போல இப்படி நடக்கவும் வாய்ப்புகள் உண்டு. ஏன்னா எப்பவுமே அரசியல்ல வந்து ஒன் வே என்ட்ரி கிடையாது, அது வந்து போத் வேஸ் நடக்கும். நீ நீ வந்து ஒருத்தனை வந்து ஆஹ் இழுக்கிறன்னா உங்ககிட்ட இருந்து இன்னொருத்தனை வந்து இன்னொருத்தன் இழுக்காமையா போயிடுவான். அதுதான் நடக்க போகுது. பொறுத்து தான் பார்க்கணும். It's too early to predict, but still it might happen, it might not happen, but still let's wait and see.
கண்டிப்பா தோழர், தொடர்ந்து பேசலாம். நன்றி தோழர்.
நன்றி நன்றி நன்றி.
அஹ் முடிக்கிறதுக்கு முன்னாடி ஒண்ணு சொல்லிடுறேன். நம்ம அதானி தொண்ணூத்தி ஆறாயிரம் கோடி இழந்திருக்கிறார் மோடி.
இருந்திருக்காரு.
ம்.
இன்னும் நிறைய இழப்பாருன்னு நினைக்கிறேன்.
ஓகே.
தொடர்ந்து அடுத்த வீடியோல பேசுவோம்.
அது எப்படி தோழர் மோடி வந்து மோடியோட கட்சி வந்து பலவீனம் அடைஞ்சா அதானி எப்படி பலவீனம் அடைகிறாரு?
<laughs> அவங்க முழுக்க முழுக்க அவனுக்கு தானே வேலை வந்திருக்காங்க. அதானிக்கும் அம்பானிக்கும் தானே மோடி வந்து வேலை வந்திருக்கிறாரு இருபத்தி நாலு மணி நேரமும்.
புரிஞ்சவன் புரிஞ்சவன் பிஸ்தா.
<laughs> நன்றி தோழர்.
நன்றி, நன்றி, நன்றி.